ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, இதோ திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி மகிழ்ச்சியோடு வந்துள்ளேன். இன்று நல்ல செய்தி ஒன்று உன்னை நிச்சயமாக தேடி வரும். ஏனென்றால் சட்டென என் பாதத்தை தொட்டுவிட்டாய் அல்லவா? நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலங்கள் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து தினமும் தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் நீ பல சுகங்களை உன்னால் கிடைக்கும். உனக்கு பல சுகங்கள் காத்திருக்கிறது. தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். ஏன்? என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன் முருகப்பெருமான், நான் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இதோ நான் செய்து தருவேன். என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே. நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உனக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ பார்க்கவே முடியாது, அடையவும் முடியாது. கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். வாய்ப்பு என்பது வடை மாதிரி. நாம் தான் காக்கா போல தேடி போய் பார் படி பிடிக்க வேண்டும். எதுவும் வீடு தேடி வரும் என்று காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிக் கொண்டு போகும், அழைத்து கொண்டு போகும்.
என் செல்ல பிள்ளையே, நீ முதலில் தைரியமாக இரு. கோழை பயத்தில் இருந்து விடுபட்டு வெளியில் வா. உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் தன்னால் வரும். உன்னுடைய என் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால்தான் நீ எதற்கும் தயங்காதே, பயப்படாதே, அழுகாதே. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் உன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடைகள், நோய் நொடி பிரச்சனைகள், பிரிந்து சென்றவர்கள், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமல் போய்விடும். ஆகவே முடிவு வேண்டுமென்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தான் யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை தான் கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் உன்னிடம் அடிக்கடி எச்சரிக்கை செய்கிறேன். இந்த முருகப்பெருமான் ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். இதோ உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தான் வந்து கொண்டிருப்பேன். அதனால் நான் சொல்வதை நிச்சயமாக கேள். உனக்கும் வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கொள். வாய்ப்பை தவறிவிட்டா பிறகு அதே வாய்ப்பு உனக்கு கிடைப்பதற்கு சற்று காலதாமதமாகலாம். ஏனென்றால் வாய்ப்பு என்பது ஒரு சிலருக்கு ஒரு சில நேரங்கள் தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கொள் என்று தான் நான் சொல்கிறேன். அந்த வாய்ப்பு எப்பொழுது வருகிறது என்று அதை பிடிக்கும் தருணத்தை நீ கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிசே இல்லை. வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு சந்தர்ப்பம்தான் அவரை பிரகாசிக்க வைக்கும். அந்த வாய்ப்பு கடவுள்னா வரம் எல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவேன். அதை வரமாக்குவதோ அல்லது சாபமாக்குவதோ உன் கையில்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே என் பிள்ளையே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இது திருச்செந்தூர் முருகன் அருள்வாக்கு. உன்னிடம் அங்கிருந்து நான் சொல்ல வந்திருக்கிறேன். உன்னை தேடி மகிழ்ச்சியோடு வந்துள்ளேன். உனக்கான நல்லதொரு செய்தியை உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான். அதை வரமாக்குவதோ சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விடாதே. உன்னுடைய கடமையை செய். உன் லட்சியத்தை சாதித்துக்கொள்.
சோகத்தை தாங்கிக் கொள், போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் நல்லதாக அமையும். அதாவது மிகவும் நல்ல விதத்தில் கொண்டு செல்லும். உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு இந்த முருகப்பெருமான் தான் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருக்காதே, வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருக்காதே. வேதனையில் இருந்து மீட்கத்தான் இந்த முருகப்பெருமான் அவதரித்துள்ளேன் உனக்காக. இந்த செய்தி, இந்த பதிவு எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்குள்ள வேதனைகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் நீ விடுதலை அடைந்து விட்டாய். இதை உறுதியாக நம்பு. இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. இந்த செய்தி கேட்டதும் உனக்கு உன் முருகப்பெருமான் உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்புடன் பாதுகாப்பேன் என்பதை மனதார ஏற்றுக்கொள். நீ இதுவரை பிரச்சனைகள், கடன்கள், கவலைகள், நோய்கள், வேதனைகள் என்று கடலில் கழுத்தளவு மூழ்கி உள்ளாய். வேதனை என்ற படுகுழியில் ஆழமாக விழுந்துள்ளாய். அதை பற்றி எல்லாம் வருத்தப்படாதே. நீ அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி, நம்பிக்கையோ நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு கொண்டே இரு. முருகா முருகா என்று உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்திடுவேன். உன் துக்க நாள் முடிந்து விட்டது. என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் கொள் என் செல்லமே. நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறுவாய். ஆம், உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக வரும். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அது பெற்றுக்கொண்ட பின் என் செல்ல பிள்ளை நீ ஆனந்தத்தில் துள்ளி குதித்து மகிழ்வாய். பிறகு நன்றி சொல்ல ஓடோடி இந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்காக என் ஆலயம் சென்று ஓடி வருவாய். அதை பார்ப்பதற்கு என் மனம் குளிர்ச்சி அடையும். நீ ஆனந்தத்தில் இருந்தாலே போதும், என் செல்ல பிள்ளையை பார்ப்பதற்கு எனக்கு மகம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, ஏனென்றால் என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி இந்த முருகப்பெருமான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். ஆம், முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.